Biotin பவுடர்னா வேறு எதுவுமே இல்லைங்க, சீட்ஸையும் நட்ஸையும் வச்சு அரைக்கிற பவுடர் தாங்க பயோட்டின் பவுடரு. அந்த பயோட்டின் பவுடரையும் பக்குவமாக தான் அரைச்சி எடுக்கணும். அதை வறுக்கிறதே ஒரு பக்குவத்தோட தான் வறுக்கணும். ஹை ஃப்ளேமில் வச்செல்லாம் வறுக்கக்கூடாது. இந்த பயோட்டின் பவுடர் செய்யறதுக்கு நூறு கிராம் பாதாம் எடுத்திருக்கிறோம். அதோட வால்நட் நூறு கிராம் எடுத்திருக்கிறோம். சியா சீட், இது உடம்ப நல்லாவே ஹைட்ரேட்டாக வச்சுக்கும். இதில் ரொம்ப முக்கியமே சீட்ஸ் தாங்க. வாட்டர்மெலன் சீட் ஐம்பது கிராம் எடுத்திருக்கிறோம். ஃப்ளாக்ஸ் சீட்ஸ் ஐம்பது கிராம் எடுத்திருக்கிறோம். எல்லா சீட்ஸையுமே ஒரு கை பார்த்ததுக்கு அப்புறமா நீங்கள் ஒன்று ஒன்றா சேருங்க. சன்ஃப்ளவர் சீட் ஐம்பது கிராம் எடுத்திருக்கிறோம். எதுவும் தூசி இருக்குதா என்னன்னு பார்த்துட்டு சேருங்க. பம்கின் சீடு ஐம்பது கிராம் எடுத்திருக்கிறோம். முந்திரி நூறு கிராம் எடுத்திருக்கிறோம். ஹை புரோட்டீன் உள்ள நிலக்கடலை ஐம்பது கிராம் எடுத்திருக்கிறோம். எள்ளு வெள்ளை எல்லாம் சேர்த்துருக்குறோம். அது ஒரு இருபத்தஞ்சு கிராம் சேர்த்துருக்குறோம். எல்லாத்தையுமே நம்ம ஸ்லோ ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா வறுத்து எடுக்கணும். இதை பவுடர் பண்ணி ஒரு கண்டெய்னரில் வச்சுட்டு டெய்லி ஒரு அரை ஸ்பூன் நீங்கள் அடிக்கிற ஷேக்கோட கலந்துக்கலாம், மில்கோட எடுத்துக்கலாம். இந்த சீட்ஸ் எல்லாமே எண்ணெய் பசை அதிகமாக இருக்கனால மூட்டு வலி இருக்கிறவங்களுக்கு, முடி கொட்டுறவங்களுக்கெல்லாம் நல்லாவே ரிசல்ட் கொடுக்கும். நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா மிக்சி ஜாரில் சேர்த்து பவுடர் பண்ணி எடுத்துக்கோங்க. இதை பவுடர் பண்ணுறதுமே பல்ஸ் மோடில் வச்சு தான் நம்ம பவுடர் பண்ணணும். ஒரேடியாக பவுடர் பண்ணோன்னா அதில் இருக்க எண்ணெயெல்லாம் வந்துடும். அதனால கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு அரைங்க. எல்லாத்தையும் அரைச்சதை நல்லா மிக்ஸ் பண்ணி ரெகுலராக சாப்பிட்டு வரலாங்க. இந்த பவுடர் இது மாதிரி பக்குவமாக எங்களுக்கு செய்ய தெரியாதுன்னு சொல்கிறவங்க எங்கள்கிட்ட ஆர்டர் கொடுத்தீங்கன்னா நாங்களே செஞ்சு கொடுப்போம். நம்ம கடையில் இருக்க நட்ஸை வச்சே ரெடி பண்ணி கொடுக்குறோம். Okay, thank you.